Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Hindu Tamil media சேனலுக்கு ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக என இரு கட்சிகளும் இன்று காலை அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறார்கள், யார் யார் வேட்பாளர்கள் என்கின்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்பினுடைய செய்தியைத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுவும் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் பட்டியல் மற்றும் தேர்தல் அறிக்கை, அதை பற்றி நாம இன்னைக்கு இந்த வீடியோல முழுமையா பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை என்பது எல்லா மக்களும் சுவிட்டெடு கொண்டாடு அப்படிங்கிற வகையில இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சி மத்தியில் வராது என்று தெரிந்தே இந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த தேர்தல் அறிக்கையில் முழுக்க முழுக்க பொய்களும் கட்டுக்கதைகளும், அதாவது ஒரு சினிமா இயக்குனர் எப்படி வந்து கதையெல்லாம் எழுதுவாரோ அது போன்ற கதைகளை தேர்தல் அறிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுவதுமே வந்து ஒரு ஏமாற்று வேலைதான். அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அந்த தேர்தல் அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா, நாடு முழுவதும் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழகத்தில் பல பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்படாத சூழலில், அதுவும் தகுதியின் அடிப்படையில் கொடுக்கப்படுகின்ற அந்த 1000 ரூபாய் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு தமிழகத்தில் எழுந்திருக்கிறது. இவர்கள் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாடு முழுவதும் 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பொய் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும் அப்படின்றாரு. குடியுரிமை திருத்த சட்டம் ஏன்னா இவங்களால ஆட்சிக்கு அங்க போக முடியாதுன்னு தெரியும், அதனால குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்வி கடன் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே கல்வி கடன் வாங்கிய மாணவர்களுக்கு இதுவரையில் ரத்து செய்யப்படாத நிலையில் இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்வி கடனை எப்படி ரத்து செய்ய முடியும்? சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய், ஒரு ஏமாற்று வேலை. அடுத்ததாக புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து தமிழக அரசு எதிர்ப்பு தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஸ்ரீபிஎம் அப்படிங்கிற ஒரு கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டுல கொண்டு வர்றதுக்கான கையெழுத்தும் வந்து போடப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது புதிய கல்விக் கொள்கையை வந்து ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. புதுச்சேரி யூனியன் பிரதேசமாக இருக்கிறது, அந்த யூனியன் பிரதேசத்தை வந்து மாநில அந்தஸ்து கொடுத்து மாநில பட்டியலில் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இவங்க குட்டிகரணம் போட்டாலும் முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்திற்கு நீட் தேர்வு விலக்கு பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீட்டு தேர்வுக்கான விலக்கு சாத்தியம் இல்லை என்று தெரிந்தும் கூட தொடர்ந்து இந்த தமிழக மக்களையும் மாணவர்களையும் ஏமாற்றி வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து நீட் தேர்வுக்கு விலக்கு என்று ஏமாற்றி மக்களிடையே ஓட்டுகளை பெறுவதற்காக இந்த பாராளுமன்ற தேர்தலை பயன்படுத்தி வருகிறார்கள். சோ ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் நீட் தேர்வுக்கான ரகசியம் இதுவரையில் சொல்லப்படவில்லை. பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டபோது நீட் தேர்வுக்கான ரகசியம் என்பது பாராளுமன்ற தேர்தலில் வந்து அங்க வந்து காங்கிரஸ் வரணும், ராகுல் காந்தி வரணும் அப்படின்னு வடையெல்லாம் சுட்டிருந்தாரு. சோ இப்பவும் அதே வடையை தான் நீட் தேர்வுக்காக வடையை சுட்டிருக்கிறாரு திரு ஸ்டாலின் அவர்கள். அவர் சுட்ட வடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட் தேர்வுக்கான விலக்கு அப்படிங்கிறது வந்து மத்திய அரசால் கொண்டு வரப்படும் அப்படிங்கிறாரு. தமிழகத்திற்கான நீட் தேர்வு விலக்கு என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்னு இருக்காரு. அதாவது ஏற்கனவே அவர் பேசினார்னா கொஞ்சம் உளறி உளறி தான் பேசுவாரு. இந்த தேர்தல் அறிக்கையிலையும் பாத்தீங்கன்னா நிறையவே உளறி இருக்கிறாரு. அந்த உளறல்ல இது ஒரு உளறல். என்ன சொல்றாரு அப்படின்னா பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு தான் பாஜக தேர்தல் அறிக்கையில ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொது சிவில் சட்டத்தை இவர் கடுமையா எதிர்ப்பாரா? ஆனா இவருடைய தேர்தல் அறிக்கையிலே பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் வரான். உடனே பின்னாடி இருந்தவர் சொல்றாரு, இல்லைங்க தலைவரே நீங்க தப்பா படிச்சுட்டீங்க, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாதுன்னு சொல்லணும் அப்படின்னு. உடனே சுதாட்சி கிட்ட திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது அப்படிங்கிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட 64 பக்கங்கள் கொண்டதாக சொல்லப்படுகின்ற அந்த தேர்தல் அறிக்கை என்பது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை முழுக்க முழுக்க வடிகட்டிய பொய், மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல். இதனால் தமிழக மக்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. இவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாத்தியம் இல்லாத சில விஷயங்கள் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்றால் கடந்த முறை நீங்கள் மத்திய அரசுடன் காங்கிரஸ் ஆட்சியில் நீங்கள் கூட்டணியில் இருந்த பொழுது இலங்கை தமிழர்களுக்கு நீங்கள் குடியுரிமை பெற்றுத்தராதது ஏன்? அந்த கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, கூட்டணி தர்மத்தில் நீங்கள் ஆட்சியில் இருந்த பொழுதெல்லாம் இலங்கை தமிழர்களுக்கு நீங்க இங்க குடியுரிமை கொடுக்காத பட்சத்தில் இப்ப குடியுரிமை கொடுக்குறீங்கன்னா யாரை ஏமாத்துறீங்க திரு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களும் இலங்கை தமிழர்களுமே வந்து கேள்வி கேட்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இன்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கை என்பது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. ஒரு வேட்பாளர் பட்டியல் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா குடும்பத்தினுடைய, அதாவது தந்தை, தந்தைக்கு பிறகு மகன், இவங்களுக்கு தான் வந்து அதுல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா குடும்ப அரசியல் அப்படிங்கிறது அந்த வேட்பாளர் பட்டியலை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மக்கள் இனியும் ஏமாறாமல் விழித்துக் கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து மக்களை ஏமாற்றக்கூடிய செயலில் இந்த ஐஎன்டிஏ கூட்டணி ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் இன்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற எல்லா தேர்தல் அறிக்கையும் எல்லாமே ஒரு வெற்று விளம்பரம் தானே தவிர இது மக்களுக்கு பயன்படுவதற்கு எந்த ஒரு சாத்திய கூறுகளும் கிடையாது. ஸோ மக்கள் விழிப்படைய வேண்டும் என்பது இந்த காணொலியினுடைய நிறைவு பகுதி. நன்றி, வணக்கம்.